நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
அவர் இங்கே தான் பிறந்தாரா?
இங்கே தான் பிறந்தாரா, அது இங்கே தான் இருந்தாரா?
அவங்க அக்கா எங்கே பிறந்தது?
அவங்க அக்கா இங்கே தான் பிறந்தது.
அதுவும் இங்கே தான் பிறந்ததா? ஆ.
வீட்டாண்டெல்லாம் போய் வந்துட்டேன் சார்.
எங்கே படித்தார் அவரு?
ஏங்க அப்போ திட்டு தான் படிக்குது.
திருத்தணியில் தான் படிக்கிறது. அப்போ இது வில்லேஜா? இது இது கிராமமா இது?
இப்போ மாத்திரம் நான் பட்டணமாக இது
ஆ. எத்தனை பேர் இருந்தாங்க இங்க? எத்தனை வீடு இருந்தது?
ஐருடா ஒரே வீடா, பெரிய வீடு வச்சு.
ஆயிரம் வீடு. ஆ. ராதாகிருஷ்ணன் அவங்க அப்பா என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு?
அது என்ன வேலை, அதெல்லாம் மறந்துவிட்டேன்.
வந்துட்டேன். அவங்க அம்மா?
கலர் இல்லை,
அவங்க அம்மா அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சா? ராதாகிருஷ்ணன் அவங்க அக்கா கல்யாணம் ஆச்சா?
எனக்கு அது கூட கலர் இல்லை.
கலவரம் இல்லை. அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கியா?
அவங்களெல்லாம் பார்த்தேன்.
சாப்பிட்ருக்கியா அவங்க வீட்டில்?
அவங்களாடி அவங்களாடி சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
ம். அவங்க வீட்டில் போடுவாங்களா?
ஆ துண்ணு விட்டு இல்லைன்னாக்கா கடவுள் கூலி கொடுக்கத்தால.
ஆ ஆ ஆ. நல்லா பேசுவார் அவர் உங்ககிட்ட?
ஆ, எல்லாருக்கிட்டையுமே பேசுவார்.
ஆ.
வணக்கம். திருத்தணி அடுத்த நம்பர் பதினொன்று வெங்கடாபுரம் கிராமம், சர்வப்பள்ளி என்கின்ற கிராமம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த கிராமத்தில் பிறந்தார். இதுவரையும் இந்த கிராமத்துக்கு எந்த ஒரு நல்லதும் எதுவுமே இல்லை. அவர் நினைவாகவும் இங்கே வந்து அவர் வந்து இங்கே வந்து நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக இங்கே இருந்து இருக்கிறாங்க. அதுக்கான அங்கே ஆயா பாட்டியெல்லாம் சொல்கிறோம். நாங்களும் ஐம்பது வருஷமாக இருக்கிறோம். இந்த கிராமத்தில் வளர்ந்து இங்கே படித்து எல்லாம் பெரிய ஜனாதிபதி ஆகியிருக்கிறாரு. ஆனால் எங்கள் கிராமத்தில் பிறந்ததுனால இந்த கிராமத்தில் அவர் நினைவாக ஒரு மணிமண்டபம் அமைக்கணும்னு நாங்கள் நீண்ட நாள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். அது மத்திய அரசும் மாநில அரசும் செவி சாய்க்க வேண்டும். அதுக்காக நாங்கள் ஆண்டுதோறும் அவர் நினைவுக்காக நாங்கள் அனைவரும் அழைச்சி வாத்திய ஆசிரியர்களும் அழைச்சி எல்லாரையும் பண்ணி நாங்கள் இந்த கிராம சார்பாக நல்ல அவருக்காக நினைவு வேண்டும் என்று எங்கள் கிராம சார்பாக நாங்கள் விரும்பி கேட்டு.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.